ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி இரண்டு. நைத்தன்மே ஸ்வஸ்தயே ராஜன் உதகம் சலிலௌகசக நிதேஹி ரக்ஷா யோகேன ஹரதே மாம் அவிதாசினி. Word by word meaning. ந இல்லை, ஏதத் இந்த, மே எனக்கு, ஸ்வஸ் ஸ்வஸ்தஸ் சௌகரியமாக, ராஜன் ராஜனே, உதகம் நீர், சலில ஓகச நான் ஒரு பெரிய மீன் என்பதால், நிதேகி விட்டுவிடுங்கள், ரக்ஷா யோகேன ஏதோ ஒரு வழியால், ஹ்ரதே ஒரு ஏரியில், மாம் என்னை, அவிதாசினி நிலையான. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு அந்த மீன் அரசரை பார்த்து இவ்வாறு கூறியது. ராஜனே, நான் ஒரு மிகப்பெரிய மீனாக இருக்கிறேன். அதனால் இந்த நீர் எனக்கு சிறிதும் ஏற்றதாக இல்லை. இப்போது என்னை காப்பாற்ற அன்புடன் ஏதேனும் ஒரு வழியை கண்டுபிடியுங்கள். ஒருபோதும் குறைந்துவிடாத ஒரு பெரிய ஏரிக்குள் என்னை விட்டு விடுவது நல்லதாக இருக்கும். பதம் இருபத்தி மூன்று. இதி உக்தக சோ அனயன் மத்ஸ்யம் தத்ர தத்ரா அவிதாசினி ஜலாசயே அசம்மிதம் தம் சமுத்ரே பிராக்ஷிபஜஷம். One by one meaning. இதி யுக்த இவ்வாறு வேண்டிக் கொள்ளப்பட்டதால், ச அந்த அரசர், அனயத் கொண்டு வந்தார், மத்ஸ்யம் மீனை, தத்ர அங்கு, தத்ர அந்த இடத்திற்கு, அவிதாசினி நீர் ஒருபோதும் குறைந்து விடாமல் இருக்கும், ஜல ஆசையே நீர்த்தேக்கத்தில், அசம்மிதம் எல்லையற்ற, தம் மீனை, சமுத்ரே சமுத்திரத்தில், பிராக்ஷிபத் விட்டார், ஐஷம் ஜஷம் மிகப்பெரிய மேன் மீனை. டிரான்ஸ்லேஷன். இவ்வாறு அந்த மீனால் வேண்டிக் கொள்ளப்பட்டதும் சத்யவிரத மகாராஜா அந்த மிகப்பெரிய மீனை மிகப்பெரிய நீர்த்தேக்கத்துக்கு எடுத்துச் சென்றார். ஆனால் அதுவும் கூட போதவில்லை என்று நிரூபிக்கப்பட்ட போது இறுதியாக அரசர் அந்த நீர்த்தேக்கத்தை விட பிரம்மாண்டமான அந்த மீனை சமுத்திரத்தில் கொண்டு போய் விட்டுவிட்டார்.
பதம் இருபத்தி நான்கு. க்ஷிப்யமானஸ்தம் ஆஹேதம் இஹ மாம் மகா மகராதயக அதந்தி அதிபலா வீர மாம் நேக உத்ஸ்ரஷ்டும் அர்ஹசி. ஒன் பை ஒன் மீனிங். க்ஷப்யமான க்ஷப ஷபயமான சமுத்திரத்தில் விடப்பட்ட, தம் அரசரிடம், ஆக அந்த மீன் கூறியது, இதம் இந்த, இக இந்த இடத்தில், மாம் என்னை, மகராதய சுறா மீன்களைப் போன்ற பயங்கரமான கடல்வாழ் பிராணிகள், அதந்தி தின்றுவிடும், அதிபலா அதிபலா அதிக பலம் வாய்ந்தவையாக இருப்பதால், வீர வீரமுள்ள ராஜனே, மாம் என்னை, ந இல்லை, இக இந்த நீரில், உத்ரஷ்டும் வீசிவிட, அர்ஹசி நீங்கள் தகுதியுடையவர். டிரான்ஸ்லேஷன். சமுத்திரத்தில் வீசப்படும் போது அந்த மீன் சத்யவிரத மகாராஜனிடம் இவ்வாறு கூறியது. வீரமுள்ளவரே, இந்த நீரில் என்னை தின்றுவிடக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த அபாயகரமான சுறா மீன்கள் உள்ளது. ஆகவே இந்த இடத்தில் என்னை நீங்கள் எறிந்துவிடக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு மத் பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் முடிவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.